ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான். சிக்கன் தண்ணி குழம்புனா சிக்கன் சாறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கோழி சாறுன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். சாதாரணமாக கிரேவி வச்சா கெட்டியாக வைப்போம், ஒரு திக்கு கிரேவியாக வரும். இது கொஞ்சம் சால்னா மாதிரி கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அப்படி சாப்பிடும்போது அந்த கிரேவியும் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மசாலாலாம் வறுத்து அரைச்சி செய்கிறதால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு பனி காலத்துக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சளி இருமல் இருக்கிறப்ப இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லா எதமாக இருக்கும், சளி இருமலும் குறையும், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. இது வந்து சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ரொம்ப உப்பு போடலை, சும்மா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. அடுத்தது என்னென்ன மசாலா வறுத்து அரைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். மசாலா வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு ஃபுல் பூண்டு, முழு பூண்டு உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி கொஞ்சம் தாராளமாகவே வைங்க. அப்போ தான் இஞ்சி போட்டால் தான் நல்லா உடம்புக்கு நல்லது, நல்லா செரிமானம் ஆகும். இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம இப்போ வறுத்துட்டு அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இதுதான் சிக்கன் தண்ணி குழம்புக்குள்ள மசாலா. மசாலா வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானலில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மிளகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய், கிராம்பெலாம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை போட்டு பொரிச்சிடலாம். இது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையுமே இது கூட போட்டு வதக்கிடலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் இது கூட போட்டுக்கலாம். இது வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துடலாம். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு வானலில் ஒரு அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும்.
தாளிக்கிறதுக்கு ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு நட்சத்திரப்பூ எடுத்து வச்சுருக்கேன், நாலு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு தாளிச்சிடலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் கிட்ட அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கலந்தே கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சுக்கலாம். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம் இது கூட. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்தால் மசாலாவை இதில் போட்டுருவோம். மசாலாவை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி அதையும் போட்டுறணும். இதில் நிறைய மசாலா இருக்கும் உள்ளார. மசாலாவை கழுவிட்டு அதையும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான மஞ்சப்பொடி கால் ஸ்பூன் போடுறேன் நான். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி மிளகு சீரகம்லாம் நிறைய வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காரம் பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். என்னோடய மிளகாப்பொடி கொஞ்சம் காரம் வந்து மீடியமாக தான் இருக்கும். உப்பு வந்து சிக்கன் வேக வைக்கும்போது போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, அளவாக போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி குழம்பு இல்லைங்களா, திக்காக இருக்கக்கூடாது கிரேவி. கொஞ்சம் திக்காகவே இருந்துச்சுனாக்கா அப்புறம் சாதா குழம்பு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றிடும். இப்போ வேக வச்ச சிக்கனை இதில் போட்டுருவோம். நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கான்ட்டு. காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க, அதிகமாக இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா மசாலாலாம் அரைச்சி போட்டதால் நல்லா கம கமன்னு இருக்கும் இந்த குழம்பு.
குழம்பு கொதிச்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் திக்கு கிரேவியாக எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், அப்பவும் இது டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் தண்ணி குழம்புன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு இதை மாதிரி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாதத்தில் ஊற்றி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சாப்பிட்ணும். இதை கொஞ்சமாக ஊற்றி கிரேவி மாதிரி கொஞ்சமாக ஊற்றி பேசியாமல் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன்லாம் நல்லா வெந்து எடுத்ததால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு லாஸ்ட்டில் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் கம கமன்னு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இது வந்து சாதத்துக்கும் போட்டுக்கலாம். மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு பரோட்டா போட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். பரோட்டாவுக்கு சரி மேட்சாக இருக்கும். இது சிம்பிளாக வச்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டான சிக்கன் தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.